Sir வணக்கம் sir. Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு எல்லாருக்கும் விஷ் ஹாப்பி நியூ இயர் சொல்லுங்கள் எல்லாருக்கும்.
Happy new year.
பாருங்க அண்ணன் வந்து நீங்கள் எங்கே வரீங்க? நீங்கள் சென்னையில் வராரு. இன்னைக்கு நிறைய வண்டி கொடுத்துங்க. சென்னை ஓஎம்ஆர் ரோட்ல இருந்துருக்காங்க.
Chennai OMR.
OMR ரோட்ல இருந்துருக்காரு. வண்டி பார்த்தாரு. இன்னைக்கு நிறைய வண்டி கொடுத்தா எத்தனை வண்டி வித்துன்னு அவரே சொல்லுவார் பாருங்க. சொல்லலாம் சொல்லலாம்.
இன்னைக்கு மட்டும் ஒன்பதாவது வண்டி நாங்கள் எடுக்கிறோம். இது வரைக்கும் 154 வண்டி விற்றுருக்காங்க.
அதே மாதிரி எங்கேருந்து வரீங்கண்ணா நீங்கள்?
நாங்கள் ஓஎம்ஆர்லேருந்து வரோம் சார்.
ஓஎம்ஆர்
ஓஎம்ஆர்லேருந்து சார் வரோம் சார். சென்னையிலேருந்து பார்த்தோம், யூடியூப்பை பார்த்தோம். நீங்கள் கொஞ்சம் பட்ஜெட் கம்மியாக இருந்துச்சு, அதனால எங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, அதனால வந்து எடுத்துகிட்டு இருக்கோம்.
நல்லா பண்ணித்தராரு.
இதுக்கப்புறம் எங்களுக்கு தேவைப்பட்டாலும் வந்து எடுத்துப்போம் வண்டி அங்கேயே.
13 மாடல் எவ்வளோ எத்தனை இந்த வண்டியா?
உனக்கு ரொம்ப கம்மி தான், 1.50க்கு எடுத்திருக்கேன்.
ஏன்னா நான் சொல்லக்கூடாது சொல்லிட்டேன் வேலையை, நீ சொல்லலாம்ல?
சரி, கண்டிப்பாக உண்மையை சொல்கிறதுல என்ன இருக்குது?
சொல்ல அதான் அதான் சொல்ல. எங்கே தர சொல்லுண்ணா?
நான் வந்து ஓஎம்ஆர் ரோட்லேருந்து வரேங்க. ஆனால் வண்டி யூடியூப்பில் பார்த்தேன், இவரை பார்த்தேன், ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி இவர்கிட்ட போனால் எனக்கு இது ஆகும்னு பார்த்தேன், பிடிச்சிருந்தது. அவரும் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு பேசி முடித்தார், நல்லா இருந்தது. ஆனால் எனக்கு ரேட்டுக்கு பட்ஜெட்லேயே நல்லா முடிச்சு கொடுத்தாரு. இதோட அவர் இன்றைக்கி வந்து 9வது கார் விற்றுக்கிறாரு. இன்றைக்கி ஒரு நாளைக்கு மட்டும்
நல்லா போகுது வண்டி. நல்லா போகுது வண்டி இருக்குது நிறையங்க.
9வது கார் விற்றுக்கிறாரு.
நிறைய வண்டி போதாண்ணா?
ஆ, நிறைய வண்டி போகுது.
நிறைய வண்டி போகுதுங்களா? அப்படியே திருப்பி காட்டு பண்ணி எவ்வளோ வண்டி போய் காட்டுறேன்.
அதுதான்.
எந்த வண்டிலாம் மொத்தம் காலி. இன்னும் வெளியே நிற்க வச்ச வண்டியில காலி ஆயிடுச்சு சொன்னீங்க. எல்லாரும் எண்ணம் போல் மனசு. நான் உண்மையிலே சொல்றேன், இந்த 2025 ரொம்ப பிரகாசமா இருக்கும்.
2025 பிரகாசமா இருக்கணும் எல்லாருக்கும்.
எல்லாருமே வண்டி வாங்கணும்னு ஆசை தான்.
எல்லாரும் வாங்கி வீடு கட்டுங்க.
கஷ்டப்பட்டு ஊட்ட கட்டுனானா
கண்டிப்பாக வருவோம், திருப்பியும் வருவோம், வண்டி எடுக்க
பெரிய வரி விடவே மாட்டீங்க.
ஆமாம், திருப்பியும் வருவோம்.
எல்லாருக்கும் லாஸ்டா ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிருந்தான்.
Wish happy new year.
நான் நீ ஒரு ஆள் சொல்றேன், நீ ஒரு சொல்றேன்.
Wish happy new year எல்லாருக்கும்.
பாருங்க, இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க. எண்ணம் போல் வாழ்க்கை. நன்றி, வணக்கம். பாருங்க, சென்னை ஓஎம்ஆர் போறாங்க பாருங்க. அருமையான வண்டி, 2013 மாடல், 1,50,000 கொடுத்துரும் பாருங்க. வேற யாருமே நம்ம வாங்கின வேலையை சொல்லுவோம், வித்த வேலையை சொல்லுவோம். நீங்கள் மட்டுமே பார்த்தீங்கன்னா 9 வண்டி கொடுத்துருவோம் ஒரே நாளில். 25 வந்து பிரகாசமாக இருக்கணும்னு சொல்லிட்டு சத்தியமாக சொல்கிறேன். நீங்களாம் வந்து எல்லாமே என்ன ஆசீர்வாதம் பண்ணுறேன், நல்லா வரேன். நம்ம நல்லா இருக்கணும், உங்களுக்கோசம் நல்லா செய்யலாம்னு ஆசைப்பட்றேன். கம்மி கம்மியாக கொடுக்குறேன் இன்னைக்கு. எல்லாத்தையும் போகிறாங்க பாருங்க. சென்னை ஓஎம்ஆர் போகுது பாருங்க. அண்ணா பார்த்துண்ணா, பத்திரம் பத்திரம் பத்திரம். பொறுமையா பொறுமையாண்ணா. 2010 11 ரிஸ்ட்டு சிங்கிள் ஓனரு. இந்த வண்டி விற்பனையாந்து. இது இந்த வீடியோ மைக்கு சரியாக போடாதனால வெறும் 1 லட்ச ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துருங்க பாருங்கள். கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கள்ளக்குறிச்சி கஸ்டமர் அவர். நம்ம பாய் அவர் கஸ்டமர் அவர். இவங்க வந்து வாங்குறவங்க ரெண்டு பேரை சேர்ந்து எடுத்துருக்காங்க வண்டியை.
அவர் கஸ்டமர் 1 நம்பர் சொல்லியிருந்தார். கஷ்டப்பட்டா 1,01,000 கொடுத்த வண்டியை. ஸ்பார்க்கு 2009 10 ரிஜிஸ்டர், அருமையான வண்டி. இது வாய்ஸ் வந்து நம்ம பதிவாகலை, அதனால் நம்ம வாய்ஸ் ரெக்கார்டிங் போட்டிருக்கேன் பாருங்கள். வண்டி நல்லாயிருக்கும். போக சொல்ல வீடியோ வந்து பாருங்கள். மைக் வந்து ஆஃப் ஆகிட்டு இருந்தது, அதனால் போட்டிருக்கேன் பாருங்கள். அந்த பேசுகிறா பாருங்கள், அவர் தான் வந்து வண்டிக்கார் சொந்தக்கார். இந்த அம்மா வந்து வாங்குறவங்க, கள்ளக்குறிச்சி. இந்த அம்மா வண்டி எடுத்துட்டாங்க, போகிறாங்க பாருங்கள். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஏய் பத்ரா, போயிட்டு ஃபோன் பண்ணுங்க, பொறுமையாக போப்பா. சார் வணக்கம் சார். Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக வருவா டாடா சுமோ பாருங்க. டிஏ இன்ஜினு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 2 ரூபா போட்டிருந்தேன், 1.80 போட்டிருந்தேன், 1,65,000 போட்டிருந்தேன். நேற்று பாருங்க, முதலாவது வீடியோ பார்த்துட்டு 1,35,000 அட்வான்ஸ் போட்டு போனார். இன்னைக்கு வந்து அண்ணா நான் அண்ணா அப்படின்னாரு. சரி 1.30 குத்துட்டோம் பாருங்க. சூப்பராக வண்டி. அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா செய்யாறு பக்கத்தில் நெடுமுடியா, நெடுமுடி வந்துட்டாரு. அண்ணன் வந்து பஸ் டிரைவரு. என்ன பஸ் டிரைவர்ண்ணா நீங்கள்?
JPR college bus.
JPR college bus ஓட்டுறாருங்களா? நல்லா இருக்குண்ணா. ஆனால் இவர் வண்டி வாங்குறவர் அவர் பின்னால் நிற்கிறாரு, மஞ்சள் நிற்கிறாரு. அப்படி காட்டிட்டோம். என்னன்னா இவர் வந்து டிரைவர்னால இந்த வண்டி எப்படி இருக்குதுன்னா எதுன்னு சொல்லிட்டு நல்லா கரெக்டாக நேர்மையான ரேட்டில் வந்து பார்த்து இது கரெக்டாக இல்லைன்னு சொல்லிட்டு சொன்னார். சொல்லிட்டு எதனா குறைச்சி கொடுத்தாரு. சரி குறைச்சி எடுத்து கொடுத்தேன் பாருங்க. நல்லா இருக்கணும். அண்ணன் எங்கேருந்து வர சொல்ல பாருங்க. சொல்கிறேன், எங்கேருந்து வர சொன்னா சொல்லேன், எங்கேருந்து வர சொன்னா?
Nedumurai.
எங்கேருந்து வரீங்க?
Cheyyar side Nedumurai.
நெடுமுடியா. வண்டி ஓட்டி பார்த்து எப்படி இருக்குது வண்டியா?
வண்டி நல்லா இருக்கு.
எல்லாம் வரலாமா வண்டி வாங்குறதுக்கா?
ஆ ஆ வரலாம்.
எல்லாம் வரலாமா? சொல்ல, எங்கேருந்து வர சொல்லுண்ணா.
செய்யார் பக்கத்தில் நெடுமுறை.
சரி பார்த்துங்களா? எப்போ நான் வண்டி பார்த்து நல்லா இருக்குதானே வண்டியா?
ஆ வண்டி நல்லா இருக்கு.
ஓட்டி எம்மா தொல்லை ஓட்டி பார்த்தீங்க?
ஒரு 5 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர்.
ஆ 4 கிலோமீட்டர்.
ஓட்டி பார்த்தேன், நல்லா இருக்குதாண்ணா?
நல்லா இருக்கு.
எல்லாரும் வண்டி வாங்க வரலாமாண்ணா?
ஆ கண்டிப்பாக வரலாம்.
இதில் மெயினே வந்து கதாநாயகன் யாராண்ணா இவர் தான். எங்கே தர சொல்லு.
நான் சேர்லேருந்து வரேன். சேர் பக்கத்தில் வெங்கட்ராம்பேட்டை எங்கள் ஊர், அங்கேருந்து வரேன். அண்ணன் இந்த வீடியோ பார்த்து யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில், யூடியூப்பில் அதெல்லாம் பார்த்துட்டு வந்தோம். பார்த்துட்டு இந்த மாதிரி போட ஆடுலாம் நல்லா இருந்துச்சு. அதனால் வண்டி பாய நல்லா இருக்குது, நான் வாங்கிட்டு வந்துருக்கேன். நீங்களும் வாங்க.
எனக்கு என்ன வேலை வாங்கி தரேன்? என்ன வேலை வாங்கி தரேன்?
அண்ணனுக்கு வந்து இதை விட அருமையான வேலை இருக்குது.
என்ன வேலைக்கு இது?
சன்ட்ரிங் வேலைக்கு இட்டுன்னு போகலான்னு இருக்கேன். நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி அண்ணன் வந்தாருன்னா இங்கே கத்துறதை விட நம்ம ஏரியாவில் வந்தாருன்னா நல்லா கத்தி போயிச்சுக்கலாம் ஒரு கடை கடை வச்சு.
சென்ட்ரிங் வேலைக்கு. நான் சென்ட்ரிங் வேலைக்கு கூப்பிட்றாங்க, நான் போகிறேன்.
அவருக்கு தெரிஞ்ச வேலை தானே அவர் சொல்லுவார்.
ஏன்னா அவர் சென்ட்ரிங் வேலை செய்கிறாரா? போனால் போச்சு. நல்லது. எவ்வளோ தரணும் சம்பளம்?
900 ரூபாய் தருவாங்க.
900 ரூபாய். ஐயோ 900 ரூபாய் விடுங்க.
பெட்ரோலு டீசல்லாம் நாங்களே போட்டுருவோம்.
பெட்ரோல் டீசல் போகிறீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ண. எந்த வேலை செய்தாலும் அதை விரும்பி செய்தாவே நன்று. நன்றி, வணக்கம் சார். வணக்கம் sir. Ranipet low budget Saravanan bus பாருங்க. இன்னைக்கு அதிரடியா ஒரு விட்டவே மாட்டேன் இன்னைக்கு. எப்படியா இன்னைக்கு அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில எடுத்து போயிறாரு. அந்த ஓமினியை வந்து கிண்டியில எடுத்து போயிறாரு.
அண்ணா நான் வியாபாரம் அப்புறமா எனக்கு வந்து போகிறவங்க விட போட்டி தான் எனக்கு அதிகமாக இருக்கும். ஒருத்தர் வந்து சொன்னாராம், இது போல் வந்து சும்மா ஒரு 10 வண்டி விற்ற 5 வண்டி விற்றேன்னு சொல்லிட்டு சொல்கிறேன்றாரு. இருந்தாலும் வந்து அக்ரிமெண்ட் பேப்பர் சும்மா போடுறேன்னா எங்கள் ஆள் வந்து அக்ரிமெண்ட் பேப்பர் போட்டு கையெழுத்து போட்டு இப்போ கொடுக்க போகிறாரு பாருங்க. சொல்லலாம், எங்கே தர சொல்லலாம்.
நான் சென்னை கிண்டிலேருந்து வரேன். என் பேர் வந்து வி குமார். நான் ஆடு பார்த்தேன் நைட்டு ஒரு 1:30 மணிக்கு பார்த்தேன். நேராக பஸ் ஏறினேன், வந்து இறங்கினேன். வந்து எஸ்எஸ் காலேஜ் முன்னாடி ஆஃபீஸ் இருந்தது. அண்ணே வந்துட்டேன்னு சொன்னேன். அரை மணி நேரத்தில் வந்தார். வந்த உடனே வண்டியை பார்த்தேன், பிடிச்சது. வண்டி நானே பாரு, என் கைப்பட எல்லாத்தையும் எழுதி நானே எல்லாத்தையும்.
இது 11 மாடல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எல்பிஜி டேக் என்டாஸ்மெண்ட்டோட இது வண்டி.
கேஸ் என்டாஸ் பண்ணு.
எனக்கு அதெல்லாம் ஒன்றும் முக்கியம் இல்லைண்ணா. நான் என்னன்றா, உன்னால் முடியலையா கடைசி முடியும் கடன் வந்துருன்ற நான்.
இஷ்டம் மட்டும் வந்துருங்க. கரெக்டாக எந்த வண்டி விற்கிறேன்னு பாரு.
ஏன் அங்கே இருக்கிற நீ? எத்தனை வண்டி விற்கிறது பாரு, அவ்வளோ போறாமே உனக்கு.
அதில் இன்னொன்று என்ன சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, அண்ணன் வராரு, பார்க்குறாரு, பிடிக்குதான்னு கேட்குறாரு. பிடிச்சிச்சின்னு சொன்னீங்கன்னா அடுத்த நிமிஷமே எல்லாத்தையும் க்ளீனாக தொடச்சி, ஆ ரைட் நீங்கள் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அனுப்புகிறாரு. அண்ணே ஒரு காசு கொஞ்சோண்டு கம்மியாகுதுண்ணே, ஒன்றும் இல்லைண்ணே, நீங்கள் போய் போடுங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டாரு. அது ரொம்ப சந்தோஷம். காலையில் மொதல் வந்த வேலை பண்ணி வேலை முடிஞ்சுச்சு. இப்போ கிளம்புறேன் சென்னைக்கு. ஓகே,
அண்ணா இன்ஜின்ல புகை அடிக்குதா இல்லை நீ புல்லட் வச்சுன்னு வருத்தானே அதில் புகை?
கண்டிப்பாக எப்பேற்பட்ட இன்ஜின்லையும் லேசாக வரதான் செய்யும்.
என்னடா ஸ்டோர் ரூம் வச்சு நத்துறோம் நம்ம.
கண்டிப்பாக மூடிய கழட்டினா வரதான் செய்யும்.
எந்த வண்டியுமே பார்த்தீங்கன்னாக்கா இண்டிகாவில் 60,000 70,000 கிலோமீட்டர் வண்டி போனால் கம்பல்சரி ஆயில் அடிக்கும். உண்மையிலேயே ஒரு நீங்கள் நல்லா மெக்கானிக் ஒருத்தர் கூட்டின்னு போயிட்டு ஆயில் சீக்கு என்ன பண்ணுங்க, பால் மாறாதீங்க. ஒரு 500 ரூபாய் கொடுத்தா கைட்டு சொல்லுங்கள்.
கேட்டு சொல்லுங்கண்ணா, கேட்டு சொல்லுங்க.
ஆயிலை கழட்டிட்டு அந்த ஆயில் சீக்கு எடுத்து பாருங்க, கீழே பற்ற வச்சுருப்பாங்க.
ஆ
பற்ற வச்சா ஒரே ட்ராப் ஆயில் அடிக்காது.
ஆமா,
இதெல்லாம் வந்து பொய் பிராடு தானே வேலை. இந்த வேலை நம்ம பண்ணுறது கிடையாது. நம்ம வந்து இருந்து ஓப்பனாக சொல்லிக் கொடுப்போம். ஆனால் ஆயில் அடிக்குதுன்னா இருந்து சொல்லிக் கொடுப்போம். இந்த மாதிரி ஒரு மெக்கானிக் கூட்டின்னு போயிட்டு ஆயில் சீக்கை கழட்டி பார்த்துட்டு ஆயில் அடிக்குன்னு சொல்லி பார்க்கலாம், என் தொழிலே விட்டுறாங்க.
இந்த தொழில விட்டுறேன் சார் நானு, தொழில விட்டுறேன் சார் நானு.
ஏன்னாக்கா நம்ம இருந்தது மெக்கானிக்லேருந்து டிங்கரிங்கு எல்லா வேலையும் பார்த்துட்டு அந்த வேலைக்கு நாங்கள் வந்துக்கிறோம்.
யார்? ஆமா ஆமா,
நம்ம படிப்படியாக வந்து ஒரு மெக்கானிக்கு, ஒரு டிங்கரு, எல்லா வேலையும் பெயிண்ட்ரு வேலை எல்லா வேலையும் தெரியும். அந்த வேலையெல்லாம் விட்டு தான் அந்த வேலைக்கு நாங்கள் வந்துக்கிறோம். இருந்தாலும் சொல்கிறேன் உங்களுக்கு, எந்த ஒரு இண்டிகாவும் பார்த்தாலும் வோல்க்ஸ்வேகன் வென்டோவும் பார்த்தீங்கன்னா சரி, அதே மாதிரி ஃபோர்டு ஃபிகோ பார்த்தாலும் சரி, கம்பல்சரி வந்து புகை ஒரு சுமோக்கு வரும். புகை சுமோக்கு வராத வண்டி எதுவுமே கிடையாது.
நீ 100 கிலோமீட்டர் ஆச்சா 100 200 கிலோமீட்டர் ஆச்சாலும் வரும் தான் சார் கண்டிப்பா.
எல்லாமே ஆமாம், மனிதனுக்கு வந்து காது மூக்கு எல்லாம் குத்துறோம், ஹோல் செது குத்துறோம், காற்று வரது சுவாசிக்குது, அது மாதிரி தான் அந்த வண்டியும்.
நோ, நாக்கு இருந்தா பேச முடியுமாண்ணா?
ஆமாம்,
நாக்கு இல்லைன்னா பேச முடியுமா? நாக்கு இருந்தா தான் பேச முடியும், அது மாதிரி வாய் இருந்தா தான் பேசவே முடியும்.
அப்புறம் அண்ணனை பற்றி இன்னொன்று சொல்லணும், அதை வந்து மறந்தே மறந்துட்டேன். என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, நேராக போய் ஆஃபீஸில் உட்காந்து, அண்ணே இந்த ரேட்டு கட்டுப்படி ஆகும் ஆகாது, இந்தாங்க நீங்களே ஓனர்கிட்ட பேசிக்காங்க, என்ன வேணுன்றதை நீங்கள் பேசி தீர்த்துக்காங்க, அது என்னன்றதை நீங்கள் முடிவு பண்ணி நீங்கள் எடுத்துக்காங்க வண்டியை அப்படின்னு அண்ணன் கரெக்டாக பேசுனதுனால தான் கரெக்டாக இப்போ வண்டி கிளம்புது.
அவ்வளோதான்.
இன்னும் 2 நிமிஷத்தில் வண்டி கிளம்ப போகுது. ஓகே ஓகே,
நல்லா ஒன்று புரிஞ்சுங்கன்னா அக்ரிமெண்ட் பேப்பர் ஏற்றுன்னு போடுனாரு எங்கள் அண்ணனே வந்து இவரே எழுதி அக்ரிமெண்ட் பேப்பரை.
அதே மாதிரி வந்து தொழிலில் வந்து
ஆனால் கைப்பட நீயே எழுதுந்தானே அது.
நானே எழுதுந்தோ பேனா இந்த பாருங்க, நானே எழுதி நானே போட்டது.
வேணாம் வேணாம்.
இந்த பாரு என் கையெழுத்து.
நாங்கள் இது வரைக்கும் அக்ரிமெண்ட் யாரும் கொடுத்ததே கிடையாது சார். இது வரைக்கும் நாங்கள் வந்து ஒரு 15 புக்கு வச்சுருக்கோம். இது வரைக்கும் யாருமே கொடுத்தது, நீங்கள் வண்டிக்கு எட்டு மணி கேட்டு பாருங்க, நான் கொடுத்ததே கிடையாது. இந்த மாதிரி அக்ரிமெண்ட் யாருமே தர மாட்டேன். யாருன்னு கேட்டீங்கன்னாக்கா நீ 2 வருஷம் பொறுத்து யார் இந்த வண்டி எடுத்து போனால் எனக்கு எல்லாம் ரெக்கார்டு இருக்காங்களே பக்காவா, அதெல்லாம் யாருக்கும் தர மாட்டோம். அதே மாதிரி வண்டி எடுத்து மாதிரி ரிட்டர்ன் எடுக்க மாட்டோம், அது எடுக்க மாட்டோம், அந்த மாதிரி நம்ம இதெல்லாம் கிடையாது. 60 கையெழுத்து வாங்குறது, 70 கையெழுத்து அதெல்லாம் நம்மளுக்கு கிடையாது. இருக்கிறது சொல்லிக் கொடுப்போம் வண்டியை.
ஒரே கையெழுத்து தான். இங்கே பாருங்க,
2 கையெழுத்து 3 கையெழுத்து அண்ணன் போட்டார், ஓகே மன திருப்தி நான் அப்படின்னாரு. சரி எடுத்துகிட்டு போங்க சந்தோஷமா. சும்மா வந்து தொழிலில் வந்து போட்டிக்கலாம், போகாமல் இருக்கக்கூடாது. சும்மா வண்டி 20 வண்டி வித்துன்னு போய் போகிறான், 30 வண்டி வித்துன்னு போய் போகலாம் கிடையாது. ரோட்டில் போகிற வண்டியில் பூச்சி போட முடியுமா? அண்ணன் வந்து அதை தெளிவாக பேசுகிறாரு. எந்த ஊரில் வந்து சொன்னார். அண்ணன் சென்னை கிண்டிலேருந்து வராரு. அப்பா புள்ள 2 பேரும் வந்தாங்க. சந்தோஷமாக மன திருப்தியோட வந்து
அண்ணா காலைல எத்தனை மணிக்கு நீங்கள் கிளம்புனீங்க?
காலைல ஒரு 4 மணிக்கு அங்கேருந்து கிளம்புனேன். 6 மணிக்கு வந்தேன். 6:30க்கு நீங்கள் வந்தீங்க. இந்த 8 மணி ஆயிடுச்சு. சாப்பிட்டு இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை.
நீங்கள் என்னண்ணா கிழமை இன்னைக்கு? என்னண்ணா டேட் இன்னைக்கு?
இன்றைக்கி 29 30 30
30 29
29 29/12/2024.
29
நீ வண்டி வந்து எடுத்தியாண்ணா?
எடுத்துட்டேன் இன்றைக்கி தான்.
காலையில் அண்ணன் வந்தார். ஃபஸ்ட்டு ஃபோனே வருது அண்ணன். விடிகாலம் ஒரு 6 மணிக்கு ஃபோன் பண்ணு.
வெடிகாலம் 6 மணிக்கு போன் எடுத்து எடுத்துன்னு போறாரு.
நான் ஃபோன் பண்ணிவிட்டு வந்தேன். கண்டிப்பாக வந்து பார்த்துட்டு அண்ணா டிஃபன் சாப்பிட்டு சாப்பிட்டு வாங்க, நான் திருப்தியாக வந்து மனம் திருப்தியாக வந்து எடுத்துன்னு சொல்லி வந்து பார்த்த உடனே சாப்பிட்டு வந்து எடுத்துட்டார் வண்டி.
நீ 1000 புகை அடிக்கிட்டோம், ஆயில் அடிக்கிட்டோம், என்னென்ன அடிக்கிட்டு, நான் விலை கம்மியாக கொடுத்தா எல்லாரும் வந்து எடுப்பாங்கண்ணா,
வியாபாரம் ஆகும் கண்டிப்பாக. விலை கம்மியாக கொடுத்தாக்கா நியாயமாக இருந்தாக்கா எல்லாம் வியாபாரம் ஆகும் சார் கண்டிப்பாக.
எல்லாரும் வந்து எடுப்பாங்கண்ணா. நியாயமான விலையா அந்த பொண்ணா? ஓ வா
5000 10,000 கிடைச்சா போதும், 2000 3000 கிடைச்சாலும் போதும், தப்பு கிடையாது. மன திருப்தியாக இருக்கணும். அண்ணன் போய் வேறு இடத்துல சொல்லுவார், போப்பாங்க சரவணன் போப்பா விலை கம்மியாக இருக்குதுன்னு சொல்லுவார்.
நான் நேற்று நம்மாட்டண்ணா, நேற்று வந்து 800 ரூபாய் லாபத்துக்கு வெறும் 8 ரூபாய் லாபத்துக்கு கமிஷன் ஆக மாட்டான்.
அதை விட்டு சும்மா
அதெல்லாம் விட்டு அண்ணன் இது வரைக்கும் கமிஷன் காசே கொடுக்கல. என்ன சொன்னார் கேளு ஒரு வார்த்தை. என்ன சொன்னா?
அண்ணே இப்போ காசு இல்லை, நான் போய் மெட்ராஸில் போய் போடுறேன், உங்களுக்கு கூகுள் பேயில் போட்டு விட்றேன்னு சொன்னேன். ஒன்றும் தப்பு இல்லை, நீங்கள் போய் போடுங்க சொன்னார்.
கேளு.
ஆனால் அவ்வளோதான், என்கிட்ட காசு இருந்ததும் அவ்வளோதான்,
காசு போட முடியலண்ணா. ஆமா போய் அனுப்புறேன்னாரு. நம்பிக்கை போயிட்டு வாண்ணா, சந்தோஷமா போயிட்டு வாண்ணா சொன்னேன்.
அவ்வளோதான்.
அதுதானா வார்த்தை.
ஆமாம்,
நான் சொன்னதை இது வரைக்கும் அவர் தரல, இருந்தாலும் நான் போய் அனுப்புனேன், அதுதானா வார்த்தை.
அனுப்புகிறேன்னு சொன்னேன், ஓகே அப்படின்னு சொல்லிட்டார்.
அதே மாதிரி வந்து நம்ம கட்டண ரேட்லாம் கிடையாது. நியாயமாக வியாபாரம் பண்ணுறோம். கமிஷன் இல்லைன்னு சொன்னாலும் பரவாயில்ல, போனால் பணம் இல்லையா போனால் ஊரில் விட்டு போய் போய் போடுங்க பணத்தை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் அட்ஜஸ்ட் பண்ணி போடுவோம் நம்ம அந்த மாதிரி ஆள். அதே மாதிரி வந்து போட்டி போடுங்க. இதில் வாழ்க்கையில் போட்டி போடுங்க, போறா மட்டும் படாது. போறாமல் பட்டீங்கன்னா அப்படியே திருப்பி போடுங்க, மயிராக தான் போயிடணும். அது மட்டும் தெரிஞ்சுங்க.
ஒன்றும் இல்லை, நேற்று ஒரு ஷிஃப்ட் ஒன்று போட்டேன் நான். அவர் எனக்கு 4000 கமிஷன் தரேன்னு சொன்னார். ஆனால் நான் வண்டி வந்து எடுத்து போனேன். நேற்று ஈவினிங் 4 மணிக்கு ஃபோன் பண்ணி, ஆனால் நான் காசு அமிச்சிட்டேன் பாரு நான். அதுதானா? இன்னும் யாரும் வந்து யாரும் ஏமாத்த எல்லாம் கஷ்டப்பட்டு நோ ஒரு வண்டி எடுக்கிறோம்னா கத்து கத்தியாக கோடி கோடியாக சம்பாதிச்சு தந்தாங்க. காதில் இருக்கிற கம்பல், மூக்குத்தி, பொண்டாட்டிக்கிட்ட கால் செயின், 5 லட்சம் வாங்கி வந்து வண்டி எடுக்கிறானா? இதானே உண்மை. ஆனால் நான் நேரடியாக கண்ணாடி பார்த்தேன் நான். நோ நீ நம்மாட்டீங்க. ஒரு வண்டி எடுத்தாங்க 23,500 ரூபாய்க்கு வண்டி எடுத்தாங்க 1,23,000க்கு. வெறும் 500 ரூபாய் லாபத்துக்கு இல்லைன்னு சொல்லிட்டு எனக்கு கமிஷன் 1000 ரூபாய் தானே குழந்தைய உண்டி எடுத்து என் கண்ணெதிர் உடச்சி அது எடுத்து கொடுத்தாங்கண்ணா. நான் வானா திருப்பி கொடுத்தவனா நான். அண்ணா நான் நல்லா இருக்கணும்ண்ணா. நோ விலை கம்மியாக கொடுத்தா எல்லாரும் எடுப்பாங்கண்ணா.
விலை கம்மியாக கொடுத்தா வியாபாரம் கண்டிப்பாக ஆகும்.
அண்ணா இதுக்கோசமே சவாலுங்கண்ணா 250 350 வண்டி நான் விற்று காட்டுறேண்ணா என்னால்.
இது எத்தனை வண்டிண்ணே?
அண்ணா இதோட நீ வாங்க போகிறது 57வது வண்டி எடுக்கிறா நீ.
இது எத்தனை? ரைட்டு.
57 வண்டி அண்ணன் எடுக்கிறாரு. பொங்கலுக்குள்ள 300 வண்டி விற்று காட்டுறேண்ணா. இதை விட பெரிய பெரிய இன்னும் பெரிய காம்பவுண்ட் வண்டி இறக்குறேண்ணா. புது போட்டு வண்டி விற்று காட்டுறேண்ணா. என்னால் கண்டிப்பாக முடியுண்ணா.
இன்னும் நாளைக்கு தரேன், யாரை கூட சொல்ல போகிறோம்.
நோ சத்தியமாக நோ இனோவா 2.5 லட்சம் இனோவா தரேண்ணா. யாருன்னா குத்து.
2007 மாடலு வெறும் 2.5 லட்ச ரூபாய். நான் 2007 மாடலு இதுக்காக நான் 2.5 லட்ச ரூபாய் நான் இனோவா தரேன். முடிஞ்சால் கொடுக்க சொல்லி பார்க்கலாம்.
ஆமாம்,
யாராலும் கொடுக்க முடியாது. டேரெக்டாக கஸ்டமர் டு கஸ்டமர் தான் வியாபாரம். வெறும் 2,50,000 நான் வண்டி இறக்குறேன்னா கண்டிப்பாக தரேன் பாருங்கள்.
இனிமேல் இந்த ஸ்டிக்கு புகையை பற்றி பேசவே கூடாதுண்ணா, பேசக்கூடாது யாருமே. நான் ஒன்றும் இல்லை, அடுத்து வந்து நடக்கிறேன் பாரு. நீ என்ன பண்ணுங்க, நல்ல ஆளாக இருந்தாக்கா நல்லா ஒரு மெக்கானிக்கை கூட்டு வந்து பாருங்க. இன்ஜின் இருக்கிற மூடி கைட்டி பார்க்க சொல்லு, அது வரலன்னு சொல்லிட்டு இந்த தொழிலே நான் விட்டுறேன்.
அதே மாதிரி நம்மகிட்ட பவுடர் அடிக்கிறது, சுண்ணாம்பு அடிக்கிற வேலை நம்மகிட்ட கிடையாது. ஆனால் இந்த டென்ட்டுக்கு தான் டென்ட்டுக்குன்னு சொல்லி கொடுப்போம். இந்த பவுடர் வச்சு மேக்கப் பண்ணுற வேலை நமக்கு கிடையாது.
நான் அப்படியே அப்படியே ஏற்றுறேன் வண்டியை.
பவுடர் வச்சு இந்த மேக்கப் பண்ணுற வேலை நம்மகிட்ட இருக்காது. ஏன்னா பவுடர் வச்சு மேக்கப் பண்ணாக்கா அந்த வண்டியோட வேலை பார்த்தா 1.5 லட்சம் 2 லட்சம் வேலை அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி வேலை நம்ம பண்ணுறது கிடையாது. இருக்கிற பொருள் சொல்லிக் கொடுப்போம்.
இது ஒரு டென்ட்டுனா அது இந்த டென்ட் இது மாவு பூச்சி பண்ணுறது இருக்குது.
அப்படியே மாவு பூசுவாங்க. அந்த வேலை நம்ம அந்த மாவு பூச வேலை நம்ம கிடையாது.
அப்படியே பார்த்து நம்ம அப்படியே காட்டுறது அவள் தான். எத்தனை பண்ணி போறாரு. இதுனா கோடி ரூபாய் சாப்பிட போகுது, 500 ரூபாய் செலவு போகுது, பண்ணிக்கோ. ஆனால் எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்கோ எடுத்துக்கோ வாங்கிக்கோ. இப்போ ஒன்றும் இல்லைண்ணா, 1 லட்ச ரூபா வண்டி ஒரு முதல் போட்டு வேக மாட்டானாக்கா 1,30,000 கட்சாத எப்படி விற்கும்? சத்தியமாக விற்காது. 1 லட்ச ரூபா 30 ரூபா சம்பாதிச்சுனா என்னத்து மற்றவங்க என்ன விமர்சனம் பேசிக்கின்னு அவங்க எண்ணம் போல் வாழ்க்கை, அவங்க எண்ணம் போல் இருந்துட்டு பார்த்துட்டு போட்டோம், நல்லா இருப்போம். ஏன் சொல்லிட்டா வீடியோ பார்த்தாரா அண்ணன் நேற்று வந்து பில்லு இருந்து இவ்வளோன்னு சொன்னாரா? நான் யார் வீடியோ பார்க்கறதே கிடையாது, எனக்கே தெரியாது. ஆனால் யார் நான் சொன்னது இந்த வார்த்தையை?
யாரோ ஒரு கார் டீலர் பேசியிருந்தாங்க, அது யாருன்னு எனக்கு தெரியாது. நைட்டு கிளம்புற போது பார்த்தேன், என்னடா இது இதெல்லாம் அவுத்து காமிக்கிறாங்களே, நம்மளும் பார்க்கணும் போல். பார்க்காம நான் நேராக போனேன், அவர்கிட்ட சொன்னேன், ஓனர் டு ஓனர் பேசணும், ரெண்டு பேரும் ஓகே அப்படின்னாங்க. பார்த்து முடிச்சுட்டு வந்துட்டே இருந்துட்டேன், அவ்வளோதான்.
இல்லைண்ணா இதை பற்றி எனக்கு தெரிய தெரியுமா?
தெரியவே தெரியாது. நான் மெக்கானிக்கும் கூப்பிட்டு போகல, நான் யாரையும் கூப்பிட்டு போகல.
எனக்கு சத்தியமாக தெரியாது. நான் யார் வீடியோ பார்க்கறதே கிடையாது. நான்
அவரே ஸ்டார்ட் பண்ணி காமிச்சார், அவரே எல்லாம் நானும் பார்த்தேன், எல்லாம் இன்ஜின்லாம் பார்த்தோம், நல்லா இருந்துச்சு. வண்டி எடுத்துகிட்டு டெலிவரி போக போகிறேன். 1 மணிக்கு மெட்ராஸ்.
மெட்ராஸ் விட்டாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் ஏமாந்துடாது, எங்கேயும் போயிட்டு ஏமாந்துடாதீங்க. நான் இன்னைக்கு ஒன்று சொல்கிறேண்ணா, நான் நியாயமாக குத்தம் வாங்கிக்கோங்க. இன்னைக்கு கூட சொல்கிறேண்ணா, ராணிப்பேட்டை எப்பவுமே கெத்துண்ணா. எங்கள் ஆளுங்க எல்லா வியாபாரிங்க இருக்கிறாங்க எல்லாருமே வந்தால் முன்ன பின்ன சரவணன் வீடு பண்ணுறாருன்னு சொல்லிட்டு, ஏன்னா எதிர்க்க பக்கத்துல எல்லாம் கன்சல்டிங் இருக்குது எங்கள் ஆளுங்க சூப்பராக பண்ணுறாங்கண்ணா. நோ என்கிட்ட வண்டியெல்லாம் எதிர்த்து சொல்லுவேன், நான் போய் பண்ணு, நான் வியாபாரம் பண்ண சொல்லுவேன். நான் எல்லாமே எங்கள் ஆள். நான் ராணிப்பேட்டை போய் கெத்துண்ணா. எங்கள் ராணிப்பேட்டை பேர் விட்டு கொடுக்க மாட்டேன் நான். எங்கள் ஆளுங்க எல்லா வியாபாரிக்கும் சொல்ல ராணிப்பேட்டை சொல்கிறேன். அதே மாதிரி பார்த்தா ஜம்புகுளம் போனீங்கன்னா ஜம்புகுளத்தில் எங்கள் ஆளுங்கிறாங்கண்ணா. இந்த பக்கம் போனாக்கா நம்ம சருவந்தாங்க இருக்கிறாங்கண்ணா. எதிர்க்கு பார்த்தா நம்ம ஆளுங்கிறான் எல்லாருமே. வேலூர்ல இருக்கிறாங்க நாங்கள் ஆளுங்க. இது வரைக்கும் யாருன்னா யாருமே பேச மாட்டாங்கண்ணா. அதெல்லாம் கரெக்டாக அருமையாக பண்ணி போறாங்கண்ணா. நீ கோடி கோடியாக சமாளிக்க என்னத்துக்கு போகிறான் பாருடா. போட்டி போட்டு வாழ கற்றுக்கா, தைரியம் வித்து காட்டு, வித்து காட்டியா முடியல கடை இஷ்ட முடிய கடன் வாயா.
போ, என் வாட்ச்மேனுக்கு வேலை தரேன், உனக்கு வேலை தரேன், வா. எத்தனை மணி பார்த்து போ. என் வாட்ச்மேனுக்கு வேலை தரேன், இன்னும் 4 வாட்ச்மேன் தரேன், உனக்கு வேலை தரேன், வா வந்து பார்த்து விற்கிறத மட்டும் பாரு. மாதம் உனக்கு 10,000 சம்பளம் தரேன். நன்றி, வணக்கம் சார். பாருங்க, சென்னை கிண்டி போகுது பாருங்க வண்டி. ஓகேண்ணா, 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 ஓகேண்ணா. பாருங்க, சென்னை கிண்டி போகுது பாருங்க. யாருமே நீ புகை ஆயிலை பற்றி பேசவும் கூடாது, ஏன் விஷயம் தலையிடவும் கூடாது. வேணாண்ணா, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு போயிருக்கணும் தானே. வணக்கம் sir, Ranipet low budget Saravanan bus பாருங்க. இதோட பார்த்தீங்கன்னா அண்ணன் 71 வண்டி எடுக்கிறாரு. நிறைய வண்டி குத்துனுங்கிறேன். இந்த மாதம் 15ஆம் தேதிக்குள்ளே என் சொன்ன மாதிரி 250 டார்கெட் அடிச்சுடுவேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா பாய் சார் வேறு வண்டிக்கு வந்தார். இன்றைக்கெல்லாம் நம்பாட்டிங்க. இந்த 2011 மாடல் i20 வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 3 ரூபா 3.25 ரூபா போயிடுது. வெறும் 2,30,000 தர பாருங்க. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக அழுட்டார் வண்டியை. யாருமே தர மாட்டாங்க. டீசல் வண்டி, ரொம்ப தங்கமான குணம் பாய் சார், ரொம்ப பிடிக்கும். பார்த்தீங்கன்னாக்கா இவர் வந்து செங்கல்பட்டு பக்கத்தில் சிங்கப்பெருமாள் கோயிலேருந்து இருக்காரு. எங்கேருந்து வந்தால் சொல்ல பாருங்க.
வணக்கம். நாங்கள் வந்து சிங்கப்பெருமாள் கோயில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் வந்திருக்கோம். அண்ணன் வீடியோ நாங்கள் ஃபாலோ பண்ணியிருந்தோம். ஒரு 4-5 மாதமாக நல்ல நல்ல வண்டியாக போட்டிருந்தாங்க. அதுமாரி கஸ்டமருக்கு நல்ல வண்டியாக பேசி எடுத்துக்குவாங்க. நான் வேறு வண்டி முடிக்கலான்னு வந்தேன். அந்த வண்டி எனக்கு செட் ஆகலை. இந்த வண்டியை பார்த்தோன்னே பிடிச்சிது. அதனால் ரொம்ப கம்மியான விலைக்கு பேசி முடிச்சு கொடுத்தாரு. நேரடியாக பார்ட்டிக்கிட்டே பேச விட்டார். பார்ட்டி எவ்வளோ பேசி பார்த்து அண்ணன் சொன்னால் சரி, நாங்கள் சொன்னால் சரின்னு ஒத்துக்கினாங்க. அண்ணன் பேசி கொடுத்தாங்க.
இன்சூரன்ஸ்லாம் போட்டாங்கண்ணா?
ஆமாம், நல்ல இன்சூரன்ஸு எல்லாமே டக்கு டக்குன்னு உடனே ஒரு 10 நிமிஷம் எல்லா வேலையும் முடிச்சு பேப்பர் கையில் கொடுத்துட்டாரு.
இன்சூரன்ஸு
சந்தோஷமாக நாங்கள் போகிறோம். ரொம்ப சந்தோஷம். நீங்கள் எல்லோரும் வாங்க வண்டி எடுக்கிறதுக்கு.
இனி என்ன தேதி இன்னைக்கு? இனி என்ன தேதியா?
இன்றைக்கி 31 வருஷம் 12 2024 லாஸ்ட்டு.
31/12/2024 லாஸ்ட்டு. நல்ல வண்டியா 25ல காரில் போறீங்க கரெக்டா?
நல்ல வண்டியாக எனக்கு அமைஞ்சிச்சு. ஆமாம், காரில் புது புது வருஷம் போனால் நான் காரில் போக போகிறோம்.
20. ஏய் எங்கே தர சொல்லுங்க.
வணக்கம் சார், நாங்கள் இந்த மாதிரி எஸ்பி கோயிலேருந்து வந்திருக்கோம். அண்ணனுடைய திருச்செந்தூர் கார் சர்வீஸ் வந்தோம். எல்லா காரும் பார்த்தோம். அண்ணன் நல்லா கவனிப்பு நல்லா பார்த்தாங்க, கொண்டாங்க, நல்லா அன்போடு பேசினார். அவங்க போடுற வீடியோக்கள் நாங்கள் டெய்லியும் பார்ப்போம். டெய்லியும் அண்ணனுடைய வீடியோக்காண்டியே நாங்கள் பார்ப்போம், அண்ணனோட பேச்சுக்காண்டியே பார்ப்போம். வந்தோம், நாங்கள் ஒரு கார் பார்க்க வந்தோம். எங்களுக்கு இன்னொரு கார் பிடிச்சிருந்தது, பேசினார், பிடிச்சிருக்குன்னோம். உடனே பேசி உடனே மலிவான விலைக்கு வாங்கி கொடுத்துட்டாரு. எல்லாமே உடனே பட்டு பட்டுன்னு கொடுத்தாரு, கார் புக்கை கையில் கொடுத்துட்டாரு. ரொம்ப திருப்தியாக போகிறோம்.
எல்லாம் எல்லாம்
எல்லோரும் வாங்க, திருப்தியாக போங்க.
இந்த வண்டி வாங்குறதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அவர் தான். ஏன்னா வண்டி கூட ஓட்டுறாரு, டிரைவர் மாதிரி ஆக்டிவே வந்தார், எடுத்து கொடுத்துட்டா பாருங்க. நல்லா இருப்போம். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
சார் தட்டா முட்டான்னு சவுண்ட் வர போய் அருமையான வண்டி யாரு கூட குத்துறா சார். வணக்கம் sir, Ranipet low budget Saravanan bus பாருங்க. அட்டகாசமாக வண்டி பாருங்க. இப்போ கொடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹாப்பி நியூ இயர். இன்றைக்கி 10 1/1/2025 பாருங்க. ரெண்டாவது வண்டி போயிருக்கு. 102வது வண்டி கொடுக்குறோம் பாருங்க. இந்த டார்கெட்டில் அடி அடி அடிச்சுங்கிறோம் பாருங்க. அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஆரணி பக்கத்தில் பையூர்னு வந்துருக்காரு. இவர் கதை கேட்டீங்கன்னா காலையில் 1000 ரூபா அட்வான்ஸ் போட்டு 4 நாளாக வந்து போயிருந்தார். நல்ல வண்டியாக மட்டும்தான் கொடுப்போம். நம்ம வந்து பார்த்து பேசி அழகாக எடுத்து கொடுத்துட்டோம் பாருங்க. விஸ்டா வீடியோவே போடல, வீடியோ போடவே இல்லை. பார்த்து எடுத்தாரு, எத்து முறை பாருங்க. அண்ணன் எங்கேருந்து வந்தாரு சொல்லுவார் பாருங்க. சொல்லலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் ஆரணியிலேருந்து பையூர் கிராமத்துலேருந்து வரோம். அண்ணங்கிட்ட வந்து ஒரு 10 நாளாவே வந்துன்னு இருக்கிறேன். அப்புறம் ஃபஸ்ட்டு 1000 ரூபா அட்வான்ஸ் கொடுத்துட்டு நான் வந்து கேட்டதுனால அண்ணன் என்ன சொன்னார்னா, நான் நல்ல வண்டியாக எடுத்து தரேன், கொஞ்சம் பொறுமையாக இருன்றது சொல்லிட்டாரு. அப்புறம் வந்து வந்து போய் இப்போ நல்ல வண்டியாக பார்த்து எத்தனையோ வண்டி இருந்துச்சு, இருந்தாலும் அவர் நல்ல வண்டியாக எடுத்து தரேன்னு சொல்லிட்டு இவ்வளோ நாள் கழிச்சு நல்ல வண்டியாக பார்த்து எடுத்து கொடுத்துருக்காரு. VX top model வண்டி.
டீசல் வண்டி.
அண்ணனை நம்பி வரலாம், தைரியமாக வரலாம். நீ யாரையும் இட்டுன்னு வர கூட தேவையில்ல.
சரி கொடுங்க. இது ஹைலைட்டே பார்த்தீங்கன்னாக்கா இவர் வண்டி கூட ஓட்ட தெரியாது. அண்ணன் தான் டிரைவரு. சூப்பராக வந்து டெய்லி கூடயே வந்தார். வேலையை கம்பெனி லீவ் விட்டு லீவ் விட்டு வந்து எடுத்து வராரு. சொல்லலாம், எங்கே தர சொல்லலாம்.
எல்லாருக்கும் வணக்கங்க.
எங்கள் வேலையை குரு அவர்
எல்லாருக்கும் வணக்கங்க. நாங்கள் ஆரணிலேருந்து வரோம், பையூர் எம்ஜிஆர் நகர்லேருந்து வரோம். நாங்கள் வந்துட்டு அட்வான்ஸ் கொடுத்தா 10 நாள் ஆகுதுங்க. ஆனால் நல்ல வண்டி வந்தால் தான் கொடுப்பேன்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து நாங்கள் மெக்கானிக்கலோ இல்லை யாரை கூட்டின்னு வந்தாலும் கூட நாங்கள் பார்க்கல. அவரை நம்பி நாங்கள் வந்தோம், நல்லதே செஞ்சார். ஏபிஎஸ் பிரேக் இருக்குது, எல்லாம் டாப் மாடல் வண்டி, சூப்பராக இருக்குதுங்க வண்டி. 1.60 முடிச்சு கொடுத்தாருங்க. அவங்க 2 ரூபாய் கேட்டாங்க. அவ்வளோ போவாதுன்னு சொல்லிட்டு நகை நெட்டால் வச்சு எதுன்னு வந்துருக்காங்க. அவர் சொல்லி எங்களுக்கு முடிச்சு கொடுத்தாருங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷங்க. அண்ணனை நம்பி வாங்க, அண்ணனை நம்பி வாங்க, நம்பிக்கையோடு வாங்க.
அண்ணா ஆ சொல்லு சொல்லுங்க. என்னென்ன வண்டினா உன்னோட டார்கெட் என்ன வண்டி கேட்ட? ஆக்சுவலாக உனக்கு என்ன வண்டி கேட்ட? நீ என்ன வண்டி வாங்கணும்னு ஆசை நீ உனக்கு?
விஸ்டா.
விஸ்டா கேட்ட வண்டி.
பெஸ்ட்டா
அண்ணன் நீ என்ன கேட்குற நான் எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லி, என்ன ஒன்று பொறுமையாக இரு, நல்ல வண்டியை எடுத்து தரேன்னு சொல்லி இவ்வளோ நாள் பொறுமை பற்றி நல்ல வண்டியாக மன திருப்தியாக எடுத்து கொடுத்துருக்காரு.
ஆனா நீ கேட்ட வண்டி வந்துச்சா?
வந்தாச்சு,
ஆ வந்துச்சு, ஆ
விஸ்டா வந்துச்சா?
வந்தாச்சு.
வந்துச்சுண்ணா, ரொம்ப சந்தோஷம்.
டாப்பு மாடல் அதில்
அண்ணன் நம்பி தைரியமாக வரலாம்.
ரைட் ரைட். பாரு, என்னாக்கா இவருக்கு குரு அவரு
உண்மைதான்.
குருநாதர். அவரு வேலை கற்றுக்கிறது குருநாதரா?
நாங்கள் ரைஸ் மில் ஆப்ரேட்டராக இருக்கோம்.
ஆஹா, ரைட் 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 ரைட்டு.
அவர்கிட்ட நான் வேலை கற்றுக்கினேன்.
எதாக இருந்தாலும் அவர் கேட்டால் செய்யாரா. அதுமாரி நம்பிக்கையான ஒரு ஆள் இருந்தால் போதும், நம்ம வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாங்க. இன்றைக்கி சொந்த பந்தத்தை விட நம்பிக்கையான ஒரு ஆள் இருந்தால் போதுங்கண்ணா, நல்லாயிருக்கும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எல்லாருக்கும் விஷயம்
Happy new year,
Wish you happy new year,
இன்னொரு முறை சத்தமாக சொல்லுங்கள்.
wish happy new year.
wish you happy new year. எல்லாரும் கார் வாங்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக ஃபேமிலியோட போய் வரணும்.
ரைட்டு. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அப்படி நான் போட்டுக்கலாம்.
பாருங்கள் வண்டி ஆரணி போகுது. என்ன ஊர் அது? பையூரா?
பையூர்.
ஆரணி பையூர் போகுது பாருங்கள் வண்டி அட்டகாசமாக.
சார் வணக்கம் sir. Ranipet low budget Saravanan பேச பாருங்க. எல்லாருக்கும் விஷ் ஹாப்பி நியூ இயர். இன்றைக்கி முதல் நாள் 1/1/2025 பார்த்தீங்கன்னாக்கா அண்ணன் எடுக்குது பார்த்தீங்கன்னாக்கா நேற்று 100 ரவுண்ட் ஆயிடுச்சு. இன்றைக்கி 101வது வண்டி எடுக்கிறாரு பாருங்க. அண்ணன் 101 எடுக்கிறாரு.
101வது வண்டி நாங்கள்
அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப மிடில் ஃபேமிலி தான், ஆட்டோ டிரைவர் தான் அவர். இது ஒரு சவாலுன்னு எடுக்கிற வண்டியை உண்மையாக சொல்கிறேன் பாருங்க. இது வந்து சொன்னால் பெரிய இது, அவரே கண் கலங்குறாரு. ஒரு அர்ஜென்ட் ஆபத்து தான் நம்மளுக்கு வண்டி ஓணுன்றது. ஒரு ஆபத்துக்கோசரம் பார்த்தோன்னாக்கா அவங்க பையனுக்கோசம் எடுத்தார். இன்றைக்கி அந்த வண்டி எடுக்குன்னு சொல்லிட்டு சவாலுன்னு வண்டி எடுத்துருக்காரு. என்ன நான் அப்புறம் வீடியோ சொல்கிறேன். அண்ணன் எங்கேருந்து வர எத்தனை சொல்லாரு. சொல்ல எங்கேருந்து வர சொல்லுங்க.
இல்லை, நான் சமயபுரம் ஐயம்பாளையத்துலேருந்து வரேனே.
திருச்சி சமயபுரம்னு சொல்லு.
திருச்சி சமயபுரம் ஐயம்பாளையத்துலேருந்து வரேன். நல்லா வந்தேன், நல்லா செஞ்சு கொடுத்துருக்காரு. அருமையாக பேசி அவரே வாங்கி கொடுத்தாரு. பரவாயில்ல, நல்லா அருமையாக எல்லோரும் வரலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா வண்டியோட போயிடலாம் வீட்டுக்கு.
ரைட் ரைட். அண்ணா வண்டியில் நான் இதுக்கு முன்னே வந்தேன். இந்த வண்டி ஒன்று பார்த்தீங்களா? அந்த வண்டி நீங்கள் நான் சொன்னேன் தானே சொன்னீங்க அது நான்.
ஆனால் ஏற்கனவே ரைட்ண்ணா. நாங்கள் கேட்ட வந்து இது சரியில்லைன்னு அவர் நல்ல வண்டி அவர் எடுத்து கொடுத்துட்டாரு.
ரைட்டு
நாங்கள் கேட்குறதுக்கு பதிலாக அவரே நல்ல வண்டி நல்லா இருக்குது, இதை நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படிங்கிறத நாங்கள் விரும்ப கூட அவர் நல்ல டெஸ்ட்டுக்கு அருமையாக மெக்கானிக்கே இல்லாமல் அவரே எல்லாம் சொல்லி எங்களுக்கு கொடுத்துருக்காரு வண்டி. அதனால் நீங்கள் தைரியமாக வரலாம். மெக்கானிக்கு அவசியமே இல்லை, அவர் நல்லா அருமையாக செஞ்சு தராரு.
சொல்ல எங்கே தர சொல்லுண்ணா.
நாங்கள் திருச்சி சமயபுரத்துலேருந்து வந்துருக்கோங்க. வந்து நாங்கள் பார்க்க வந்த வண்டியே வேறு. ஆனால் அண்ணன் அந்த வேணாம் இது வேணாம்னு சொல்லி நல்ல வண்டியை எங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்லா செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு.
எல்லாரும் வரலாம்.
நீங்களும் வாங்க.
ரைட்.
எல்லாத்துக்கும் advance happy new year வாழ்த்து.
என்ன சொல்ல
விடு, நேற்று சொன்னதே வந்துருச்சு. என்ன?
சரி சரி, அப்படி அப்படி இல்லை. பாருங்க, எல்லாம் நல்லா இருக்கணும். இந்த வருஷம் 25 வந்து அமோகமாக பிரகாசமாக இருக்கணும். எல்லார் வீட்டில் கம்பல்சரி வண்டி இருக்கணும். கஷ்டப்பட்டு ஊட்ட கட்டுங்க. வண்டி நான் எடுத்து குத்துறேன். எப்படின்னா காலில் வீந்து கீந்து எப்படின்னா வண்டி எடுத்து குத்துறேன். நல்லா இருக்கணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். அண்ணன் மாரி வாழ கற்றுங்க. ஒரு ஆட்டோ டிரைவரு அவர் சவாலுன்னு ஒரு வண்டி வாங்கிக்கிறாரு. நான் அப்புறம் சொல்கிறேன். அதே மாதிரி நீங்களும் வாங்கணும். நன்றி, வணக்கம்.